அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது கரணநாதனை பற்றிய ஒரு ரகசியம். இந்த கரணநாதனை பற்றிய ஒரு ரகசியம் என்ன என்று சொன்னால், கரணம் வந்து கரணம் தப்பினால் மரணம். அப்போ எல்லாரும் என்ன சொல்லலாம்னா வந்து நம்மளுடைய கரணநாதன் யார், நம்மளுடைய கரணநாதன் வந்து எந்த கிரகம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ ஒரு மனிதனுடைய கரணநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவன், இந்த கரணநாதனுடைய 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 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் வந்து கரணநாதன் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு ஒருத்தனும் கரணம் தைத்திலை கரணம், அவனுடைய கரண கரணத்துக்கு உண்டான கிரகம் வந்து சுக்கிரன். சுக்கிரன் ஓகே சூப்பர் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இல்லைன்னா உங்கள் கரணம் வேலை செய்யாது, உறுதியாக வேலை செய்யாது. உங்களை போட்டு பெண்ட் எடுக்கிறது யார் எடுக்கிறது, எடுக்கும் எடுக்கும் தெரியுமா? அந்த க அந்த கரணநாதனுக்கு உண்ட எப்பவுமே வந்து என்ன சொல்லலாம்னா, ஒரு ஒரு கிரகம் வேலை செய்ய வேண்டும் சொன்னான், வே வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒரு திசை வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த திசைக்குரிய இப்போ புதன் திசை ஒருத்தனுக்கு ஓடிக்கொண்டிருக்குது, புதனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த ஆள் ஜெயிச்சிருவான். அது இல்லாமல் எனக்கு புதன் திசை ஓடிக்கிட்டு இருக்கு ஓடிக்கிட்டு இருக்கு ஓடிக்கிட்டு இருக்கு, நான் வந்து அள்ளி கு குமிச்சிருவேன், எனக்கு ரெண்டு ரெண்டு பதினொன்று கூடையவன், அஞ்சு கூடையவன், ஒம்பது கூடையவன், பதினொன்று கூடையவன், அதெல்லாம் ஒன்றும் பப்பெல்லாம் அங்கே வேகவே வேகாது. அப்போ எந்த ஒரு கிரகத்திடமிருந்து அந்த கிரகத்துடைய ஆதிபத்தியமுடைய சுகத்தை நாம் வாங்க வேண்டும் என்று சொன்னால், அங்கே அந்த கிரகத்துடைய நட்சத்திரத்தில் வந்து ஏதாவது ஒரு கிரகம் நின்றால்தான் அந்த சுகத்தை வாங்க முடியும், இல்லைன்னா வாங்க முடியாது. இப்போ ஒருத்தருக்கு கூட நட்பாக இருக்கும், ஓகே, அந்த நட்பினால் நல்ல பலன் கிடைக்குமா, தீய பலன்? நமக்கு வந்து சும்மா வந்து என்ன சொன்னா, நான் வந்துட்டு வந்து என்ன சொன்ன, நம்ம கூட பேசிட்டு வந்து டைம் பாசிங் பண்ணிட்டு போவானான்னு எப்படி கண்டுபிடிக்கிங்க? கண்டுபிடிக்கணும் இல்லையா? இப்போ வந்து என்ன சொன்னால், ஒரு திருமண பொருத்தத்தை இணைக்கிறோம். திருமண பொருத்தத்தில் இணைக்கிறது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு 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 பெண் வந்து என்ன சொல்கிறான்னா பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கு. அந்த பெண்ணால் பெரிய நமக்கு யோகம் யோகம் கிடைக்குமா கிடைக்காதா என்று தெரிஞ்சு கொள்வது எப்படி? நீங்கள் பொருத்தமெல்லாம் பார்த்துருவீங்க, பத்துக்கு ஏழு பொருத்தம் இருக்குது, ஆஹா ஓஹோன்னு இருக்கும், ஐயாஹோன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கும்மியெல்லாம் அடிக்கலாம் முடியாது. பார்க்கணும். நமக்கு ஒரு பெண் வந்து நம்முடைய மனைவி பரணி நட்சத்திரத்தில் வருகிறாள் என்று சொன்னால், அவளால் நீங்கள் பெருத்த யோகத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கணும்.
இல்லையா அவன் வந்ததுலேருந்து உங்களுக்கு தரித்திரம் தான். ஏடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் தெரியாமல் எல்லாரும் போட்டு என்ன சொல்கிறான்னா வந்து கோயிலை கும்பிடுதான், குளத்தை கும்பிடுதான், அதை கும்பிட இதை கும்பிட, என்ன இல்லாமல் போய் என்ன செய்ய? ஒரு குளத்தில் வந்து மீன் இல்லாமல் நீங்கள் என்ன தான் வலையை போட்டாலும் என்ன பிரயோஜனம்? அரட்டாவலை கூட வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து அமையாது. அப்போ இப்போ ஒருத்தட்ட ஒருத்தர் புதுசாக வந்து நட்பு நட்புக்கு வர்றாரு, ஏதோ ரொம்ப நாளாக பேசுகிறாரு வைக்கிறாரு. அவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு நட்சத்திரம், ஏதோ ஒரு நட்சத்திரம், ஒரு சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறவர் நம்மகிட்ட வந்து என்ன சொன்னால், நல்லா இருக்கீங்களா சார், எப்படி இருக்கீங்க, உங்கள்கிட்ட நட்பு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படிங்கிறாரு. அடிக்கடி பேசுகிறார். உங்களுக்கு அவரால் பிரயோஜனம் இருக்க இருக்கா அப்படிங்கிறது எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? அந்த நட்சத்திர நபர், சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்த நபர், அவர் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்காரு. அவரால் நமக்கு ஒரு யோகங்கள் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு சூரியனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கணும். இல்லையா? அவர் வந்து என்ன சொன்னார் உங்ககிட்ட, உங்களுக்கு வந்து என்ன சொன்ன, அவருக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கலாம், அவருக்கு அந்த தேவை இருக்கும் வரைக்கும் அவர் உங்க கூட இருப்பார். இல்லைன்னா அதுக்கடுத்து இருக்க மாட்டார். சில பெண்கள் வந்து டைவர்ஸ் எதுக்கு ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? கல்யாண வாழ்க்கையில் டைவர்ஸ் நான் வாங்கிட்டு ஓடி போயிடுவேன் ஓடி போய் போயிடுவேன் போயிடுவேன்னு போ போ பார்த்தாங்கன்னா அவர்களுடைய நட்சத்திரமும் அவர்களுடைய நட்சத்திரத்து நட்சத்திரம் என்னவோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் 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 என்ன என்னவாக இருக்கிறதோ அந்த கிரகம் கிரகம் வந்து என்ன சொன்னா நம்மளுடைய ஜாதகத்தில் ஒர்க் அவுட்டிங்கில் இருக்காது. இப்போ ஒரு ஒரு அம்மா வந்து என்ன சொன்னால் டைவர்ஸ் கேட்குது. அந்த அம்மா அசுவதி நட்சத்திரம். அப்போ அசுவதி நட்சத்திரம் அப்படின்னா நம்ம யோசனை பண்ணி பார்க்க, ஏன் இந்த அம்மா நம்ம டைவர்ஸ் கேட்குது அப்படின்னா நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அசுவதி நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இல்லை என்று சொன்னால் அந்த அம்மா வந்து என்ன சொன்னான்னா இன்க்ளூடிங்காக இருக்காது, இன்க்ளூடிங்காக இருக்காது, இன்க்ளூடிங்காக இருக்காது. அதனால தான் அவங்களுக்கு என்ன சொன்ன, இந்த பசை என்று சொல்லக்கூடிய ஒரு ஒட்டுறவு என்பது கேட்பாங்களே கிராமத்தில், உனக்கு எனக்கு என்னையா ஒட்டுறவு? இந்த ஒட்டுறவு என்பது என்ன சொன்னா, ஒட்டுறவு என்பது உள்ளே வந்து இருக்கிற நட்பு. இந்த நட்பு இல்லை என்று சொன்னால் ஒரு சனம் கூட வந்து என்ன சொல்லலாம்னா வந்து யாராலையும் இருக்க முடியாது, யாராலையும் இருக்க முடியாது, அது நடக்காது. சில விவரம் தெரியாமல் கேட்பாங்க, நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இத்தனை வருஷம் வாழ்க்கை நடத்துறீங்க, உங்கள் ரெண்டு பேருமே பிடிக்காமல் தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு வந்து சொன்னாங்கன்னா, அது வந்து பிடிக்காமல் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு வருஷம் இருக்கலாம், ரெண்டு வருஷம் இருக்கலாம், முப்பது வருஷமாக இருக்க முடியாது, முப்பது வருஷமாக இருக்க முடியாது. அப்போ இந்த நபருடைய நட்சத்திரம் நட்சத்திரம் நட்சத்திரத்து நட்சத்திரத்துக்கு நட்சத்திரத்தை நட்சத்திரம் என்னவோ அந்த நட்சத்திரத்திற்கு உண் இவருடைய நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகத்திற்குண்டான மூணு நட்சத்திரத்தில் வந்து ஏதாவது ஒன்றில் வந்து அந்த அம்மாவுக்கு கிரகம் இருந்ததுன்னா இவர் இவரை விட்டு அந்த அம்மா போகாது. இவருடைய நட்சத்திரம் என்னவோ அந்த நட்சத்திரத்திற்கு நட்சத்திர கிரகம் கிரகம் இருக்குன்னு. இப்போ நம்ம ஒரு இப்போ ஒரு நட்சத்திரம் அப்படின்னா வந்து ஒரு பரணி நட்சத்திரம் அப்படின்னா அந்த அம்மாவுக்கு சுக்கிரனில் ஒரு கிரகம் இருந்ததுன்னா நீங்கள் அடித்து வரட்டினாலும் போகாது. சில பேர் சொல்லிகிட்டே இருப்பாங்க, நான் போயிடுவேன் நான் போயிடுவேன் உடனே போயிடுவேன் உடனே செத்து போயிடுவேன். அதெல்லாம் சாகலாம் முடியாது. இதெல்லாம் வந்து ஜோதிடர்கள் நல்லா துணுக்க குறித்து அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கிடுங்க. உங்கள்கிட்ட ஒருத்தன் பழக்கம் பழ பழக பழகிறதுக்கு வர்றான், இதானோ பெண்ணா எக்ஸான் எக்ஸானரி எக்ஸான் எக்ஸ்ட்ரா அதை பற்றிலாம் கவலையெல்லாம் கிடையாது. அப்போ நீங்கள் எப்பயுமே ஒருவரிடம் நாம் பழகினால் அவர்களுக்கு நாம் பிரயோஜனமாக இருக்கணும், நமக்கும் அவர்கள் பிரயோஜனமாக இருக்கணும். ரெண்டுமே இல்லாமல் இருந்தேன்னு சொன்னா ஆண்டி குடி மடம் கட்டினது மாதிரி விடிய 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 வந்தேன்னு சொன்னால் கோயில் கட்டிடுவோம் குளம் கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விடிய காலம் அவன் துண்டக்கானம் துணியை காணம் ஓடிட்டா அதுக்கு அந்த நட்புக்கு பிரயோஜனமே இருக்காது. நன்றாக குறித்து வைத்து கொள்ளுங்கள். நட்பு, காதல், கல்யாணம், ஆயிரம் காலத்து நட்பு அப்படிங்கிறதெல்லாம் அவனுடைய நாம நட்சத்திரமோ அல்லது அவனுடைய பிறந்த நட்சத்திரமோ எது என்று தெரிந்து வைத்து அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் மூணு இருக்குல்லையா, இப்போ கிரகம் இருக்கு இல்லையா, அந்த கிரகத்திற்கு கிரகம் நம்மளுடைய ஜாதகத்தில் அந்த கிரகத்தில் ஒரு ஒரு கிரகம் இருக்கணும். இருந்தால் அவர்கள் வந்து கடைசி வரைக்கும் நமக்கு வந்து துணையாக இருப்பார்கள். இப்போ ஒரு குழந்தைய கஞ்சி ஊற்றுமா கஞ்சி ஊற்றாதா? இப்போ ஒரு வீட்டில் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொன்னால் ஒரு குழந்தை பிறந்திருக்கும். ஓகே, அந்த குழந்தைய நம்ம நல்லா வளர்த்து மேலே வரைக்கும் கொண்டு வந்துடுறோம். அந்த குழந்தையால் நமக்கு ஒரு பயன்பாடு இருக்கணும்னா நமக்கு வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கணும். இருந்தால் வந்து அது கண்டிப்பாக கண்டிப்பாக கஞ்சி ஊற்றிடும். இல்லைன்னா ஊற்றாது. ஊற்றாது என்பதை விட அதற்குண்டான அந்த சூழ்நிலைகள் வராமல் போகலாம். அப்படித்தான் எடுக்கணும். சொந்தம்னா. அந்நியம்னா என்ன சொல்கிறான்னா ஏதோ மாற்று வேறு இடத்துல இருக்கிறவங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பிறந்திருக்கிற குழந்தைகள் எத்தனை குழந்தைகளோ அத்தனை அந்த நட்சத்திரத்தை எடுங்க. உங்களுடைய இப்போ ஒருத்த மக நட்சத்திரத்தில் நம்ம வீட்டில் பிறந்திருக்கிறான் அப்படின்னா அங்கே கேதுவுடைய நட்சத்திரத்தில் நமக்கு ஒரு கிரகம் இருக்கா, அவன் என்னைக்கு இருந்தாலும் நம்மளை விட்டுட்டு போக மாட்டான்.
போக மாட்டான். அதே சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் பார்த்து வச்சுக்கிடணும். இதெல்லாம் ரகசியம். ஜோதிடத்தில் வந்து இதெல்லாம் கோடிட்டு காட்டிட்டு போயிருக்காங்க, நம்ம அதை புரிஞ்சுக்கிடல. அதுக்கடுத்து இப்போ நம்ம பேச வந்து கரணநாதன் நின்ற இடம். இந்த கரணநாதன் நின்ற இடத்திற்கு கரணநாதனுக்கு ஒருத்தர் இடம் கொடுத்துருப்பான் இல்லையா, அவன் நேசமாகும் இடம் பாதிக்கும், நமக்கு பாதிக்கும். எப்போ பாதிக்கும்? அந்த கிரகம் மூவாகி கோச்சார ரீதியாக வரும் பார்த்தீங்களா? கோச்சார ரீதியாக உங்களுடைய கர இப்போ உங்களுடைய கரணநாதன் சுக்கிரன். சுக்கிரன் எங்கே சுக்கிரன் சுக்கிரன் வந்து சுக்கிரன் எங்கே உட்காந்துருக்கான்னா, கரணநாதனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இடம் கொடுத்தவன் யாரோ, கரணநாதன் சுக்கிரன் எந்த கட்டத்தில் வேணாலும் உட்காந்துருக்கணும். அந்த கட்டத்திற்குண்டான கிரகம் எங்கே போய் நீசமாகுதோ அந்த இடத்தில் நீசமாகிற அந்த கிரகம் வரும்போது இவனுக்கு மரணத்தை கொடுக்கும், உறுதியாக மரணத்தை கொடுக்கும். கொஞ்சம் கவனம் தப்பினா உங்களுக்கு கொன்று ஓடும். அப்போ அந்த இடத்தில் கரணநாதனுக்கு இடம் கொடுத்தவன் வந்து அந்த திசை அல்லது புத்தி அந்தரம் சூட்சிமம் எப்படி இருந்தாலும் ஒரு நாள் போதும் அவனுக்கு, உங்களை கொன்றுவான். எப்படி இருந்தாலும் குறைஞ்சது ஒரு கட்டத்தில் வந்து ஒரு கிரகம் ஒரு மாதம் நிற்கும்ல, ஒரு மாதம், அதுக்கடுத்து நாற்பத்தஞ்சு நாள், அதுக்கடுத்து என்ன சொன்னாங்க ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டரை வருஷம், இவ்வளோ தான் கிரகத்தோடய அங்கே உட்காந்துருக்கிறது. அப்போ எப்பயுமே கவனமாக இருக்க வேண்டியது யாருன்னா, உங்களுடைய கரணநாதனுக்கு இடம் கொடுத்தவன் எப்போ வந்து நீசமாகறானோ, எந்த இடத்துல நீசமாகறான்னு தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அந்த இடத்தில் அவன் வந்து வரும்போது அப்போ உங்கள் காலச்சக்கரத்தை, உங்களுடைய திசை காலம் அந்தரம் நடக்கும்போது அந்த கரணநாதனுக்கு உண்டான புத்தியோ அந்தரமோ சூட்சுமோ வரும்போது பத்து நிமிஷத்தில் உங்களை ஆக்சிடெண்ட்டில் வச்சு கொன்றுவான். இதை நீங்கள் கவனமாக தெரிஞ்சுக்கணும். ஏன்டா இவ்வளோ தூரத்துக்கு இதை சொல்கிறாருன்னா, இதெல்லாம் உண்மை என்ன நூறு பர்சன்ட் உண்மை. ஜோதிடம் வந்து இப்படித்தான் போகுதே தவிர நீங்கள் என்ன சொன்னா எப்படியோ போகுது அப்படின்னு நல்லா கரெக்டாக போய்கிட்டு இருக்கு. அதிலெல்லாம் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் கரணநாதனுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடத்திற்கு அதே க கரணநாதனுக்கு இடம் கொடுத்த கிரகம் நீசமாகின்ற இடத்திற்கு கோச்சார ரீதியாக வரும்போது அந்த காலத்தில் வந்து நமக்கு ஓடுகின்ற திசையில் அந்த கரணநாதனுக்கு இடம் கொடுத்தவனுடைய அந்த புத்தி அந்தரம் சூட்சிமம் வரும்போது நீங்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் மரணத்தை தழுவி விடுவீர்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது, நான் சொல்லலை. அதனால் எல்லாரும் பரீட்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.